நெடுஞ்சாலையில் பச்சை கொலைகள். கம்பீரமாக நின்றிருந்தோம் நாங்கள் மூவரும். எப்படி ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாசத்தோட ஒன்றா வளர்ந்தோம். SH6A highway திருவண்ணாமலையை சேலத்துடன் இணைக்கும் சாலையின் விரிவாக்கம். 23 மார்ச் 2025இல் ஒன்றா இருந்த எங்கள் மூணு பேரையும் வெட்டி சாய்ச்சிட்டாங்க. முதல் 20 வருஷம் பனைமரமாக வளர்ந்த என் மேலே பல பறவைகள் எச்சம் போட்டு என் மேலே ஆலமரங்கள் வளர்ந்தது. ஆலமரத்தின் மேலே மறுபடியும் பறவைகள் எச்சம் போட்டு அரச மரமும் வளர்ந்தது. நாங்கள் மூணு பேரும் ஆலமரம் அரச மரத்தோடு சேர்ந்து 20 வருஷம் ஒன்றா வாழ்ந்தோம். மனிதனால் உருவாக்கவே முடியாத இயற்கை அதிசயம், ஒரே தண்டில் மூணு மரங்கள். 20 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்தோம், ஒன்றாக வெட்டப்பட்டு விழுந்து கிடக்கிறோம். பனை மரங்களை வெட்டக்கூடாதுன்னு அரசாங்கம் சட்டமே ஏற்றியாச்சு. இருந்தும் ஒரு பசுமை இளைஞனின் நேரடி கள குரல் பதிவை கேட்டு பாருங்கள்.
இந்த ஹைவேஸ் ரோடு விரிவாக்க பணிக்காக இந்த இடத்துல வந்து பனைமரம், ஆலமரம், அரச மரம் இந்த மூணு மரமும் ஒன்றா இருந்துச்சு. அந்த மரத்தை ஆனால் வெட்டிட்டாங்க. இதை வெட்டக்கூடாதுன்னு நெடுஞ்சாலைத்துறைக்கும் உயரதிகாரிகளுக்கும் பல டைம் மனு கொடுத்துச்சு. இருந்தாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இந்த மாதிரி மூணு மரமும் ஒன்றா வளர்கிற மாதிரி மனுஷனால் நிஜமாகவே உருவாக்க முடியாது. இது இயற்கையால் மட்டும்தான் உருவாக்க முடியும். மனுஷன் எவ்வளவோ அறிவியலில் முன்னேறி இருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பாதுகாக்க தான் செய்யணும் மச்சான், அழிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மெத்தனம் காட்டுறது ரொம்ப தவறு. அவங்களா நினச்சாலும் சரி, நாம் நினச்சாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மரத்தை வளர்க்க முடியாது. சப்போஸ் அவங்களால முடியும்னா அதை செஞ்சு காட்ட சொல்லுங்கள் பார்க்கலாம். பல நூறு வருஷம் ஆனாலும் அதை அவங்களால செஞ்சு காட்ட முடியவே முடியாது கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடோட மாநில மரமான பனை மரத்தை வெட்டக்கூடாதுன்னு அரசாங்கம் எவ்வளவோ வலியுறுத்தியிருக்கு. அதையும் தாண்டி இந்த ஹைவேஸ் டெவலப்மெண்ட்டில் நிறைய மரங்களை வெட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
மரத்தை வெட்டுவது கொலையை விட மோசமானது என்று உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்துள்ளது. ஒரு வயலை கூட சேதப்படுத்தாமல் சீனாவில் ஒரு highway அமைக்கப்பட்டுள்ளது. மரத்தை வெட்டாமலே தாய்லாந்தில் நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. மிருகங்கள் நெடுஞ்சாலையை கடக்க இயற்கை பாலங்கள் சிங்கப்பூரில் அமைக்கப்பட்டுள்ளது. ஏன் இந்தியாவிலே கூட யானை பாதையை பாதிக்காத வகையில் highway அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நெடுஞ்சாலையில் பட்ட பகலிலே கூட நிழல் தந்து கொண்டிருந்த எங்களை வெட்டி பாலைவன சாலையாக்கி விட்டார்கள் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள். ஆக்கப்பூர்வமான வேலை செய்யத்தானே இன்ஜினியர். இயற்கையை அழிப்பதற்கு பேர் இன்ஜினியரிங்கா? ஊரை மொட்டையாக்கிய பின் எந்த காற்றை சுவாசிப்போம்? எப்படி தண்ணீர் கிடைக்கும்? இதற்கு பேர்தான் வளர்ச்சியா? நம் எதிர்கால சந்ததிக்கும் பசுமையான உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நமது அனைவரின் கடமை என்று நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவை தவறாமல் ஷேர் செய்யுங்கள்.